Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வேலைக்கான ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு மீனாவும் செந்திலும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கதிர்கிட்ட சொல்லி எல்லாரையும் வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ கதிர் நம்ம செந்தில் சொன்ன மாதிரியே எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. அப்பாவை வர சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே, அண்ணன் அதை பற்றி எதுவும் சொல்லலையே அப்படின்னு நம்ம கதிர் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணால் அவர் சொல்ல போகிறாரு அப்படின்ட்டு. சரி ஓகே நான் ஃபோன் பண்ணுறேன்னு கதிர் செந்திலுக்கு ஃபோன் பண்ணால் எல்லாரும் வந்தாச்சு, இன்னும் எங்கே இருக்குன்னு கேட்பான் போல இருக்கு, அவ்வளோதான் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம போயிடுவோம்ல அப்படின்ட்டு ஃபோனை எடுக்கிறதில்ல இவங்க ரெண்டு பேரும். ஒருவேளை வேறு ஏதாவது விஷயமா இருக்க போகுது, எதுக்கும் கேளு அப்படின்னு கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வீட்டுக்கு போய் பேசிக்கிறேன், அவங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, நான் ஒரு வேளை வளர்னாலும் வளரிடுவேன், நேரில் சொல்லி அந்த ஆர்டரை காமிச்சு அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. மாமா கிட்ட சொன்னீங்களா அப்படின்ட்டு. இல்லை அவர்கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், ஃபர்ஸ்ட்டில் வீட்டில் எல்லாரும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் கதிர்கிட்ட ஐடியா கேட்குறேன், அப்பா கிட்ட எப்படி சொல்லலான்னு, அவர் என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செந்திலும் மீனாவும் நேராக சந்தோஷமாக வீட்டுக்கு உள்ளே போகிறாங்க. அப்படி போகும்போது இவங்க எல்லாரும் என்ன கெஸ் பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை மயில் எப்படி சந்தோஷமாக குழந்தை பிறக்க போகுதுங்கிற விஷயத்த சொன்னாங்களோ அது மாதிரி இருக்குமோ, ஏதாவது குட் நியூஸ் சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு தான் இவங்க நினச்சாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு போனாங்க, அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அங்கே வந்து அவருக்கு உடம்பு சரியில்லையோ என்னமோன்னு நம்ம எல்லாரும் பயந்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஃபோனில் அவங்க சொல்லிட்டாங்க அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி. என்ன குட் நியூஸ் சொல்லுவாங்க அப்படின்னு, குட் நியூஸ் சொல்கிறதுக்கு மட்டும்தான் வர சொல்லணுமா, எல்லாரையும் ஒன்றா இருக்க சொல்லணுமா, ஏதாவது பேட் நியூஸ் கூட இருக்கலாம்ல அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக ஏதாவது குட் நியூஸ் தான் சொல்லுவான், அதனால தான் எல்லாரையும் வர வச்சிருக்கான் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமாம் அண்ணன் பேச்சில் ஒரு சந்தோஷம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருக்குமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள கதிர் யோசிக்கிறாரு. வேண்டாம், நம்ம நம்ம பாட்டுக்கு எதையாவது வளரி வச்சு அது சொதப்புனா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அமைதியாக இருந்துடுறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்ம ராஜி இருந்துட்டு ஏதோ ரோஸ் ரோஜா பூவை எடுத்து அவங்க மேலே தூவி விடுறாங்க. என்ன ராஜி இதெல்லாம் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்கு தான் வந்துட்டு இருக்கீங்கன்னு நாங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணோம், ஒருவேளை அது நாங்கள் நினைக்கிற விஷயமா என்னன்னு தெரியல, அதுக்காக தான் ஒரு ஆர்வத்தில் போட்டேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை நீங்கள் மயிலக்கா சொன்ன மாதிரி நீங்களும் ஏதாவது ஸ்வீட் கொடுத்து அப்படி குட் நியூஸ் சொல்ல போகிறீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு. ஐயோ ராஜி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் ஏன் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு மீனா வந்து பயங்கரமாக வெக்கப்படுறாங்க. இதுக்கு எதுக்கு வெக்கப்படணும், எல்லாருக்கும் நடக்கிற விஷயம் தானே அப்படின்னு. அப்போ நீ எப்போ சொல்ல போகிற குட் நியூஸ் அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க ராஜி கிட்ட. அக்கா போங்கக்கா அப்படின்னு, தெரியுதுல்ல அதே தான் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை வரட்டும் அதுக்கப்புறம் ஒன்றுன்னா வந்துடும் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் என்ன குட் நியூஸ் சொல்ல வந்தீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அதை அவர் சொல்வார் அப்படின்னு, ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க கையில், யாரும் சாப்பிடக்கூடாது, நான் சொல்லும் போது தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டாங்க. கையில் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் இருந்துட்டு அந்த ஆர்டரை எடுத்து ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிட்டேன், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, அதுக்கான ஆர்டர் தான் இது, நான் நான் இன்றைக்கே வேலையில் ஜாயின் பண்ண கணக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ எல்லோரும் ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. யாருமே வந்து அந்த ஸ்வீட்டை டக்குன்னு எடுத்து வாயில் போடல, கதிர் மட்டும் தான் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்றாரு. மற்றவங்க யாருமே அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. ஏன் இது சந்தோஷமான விஷயம் இல்லையா, யாருமே ஸ்வீட் சாப்பிடல அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. சந்தோஷமான விஷயம் தான், உங்கள் அப்பாவுக்கு தெரியுமாடா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போது அவங்க செந்தில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்போது உங்கள் அப்பா கிட்ட சொல்லலை அப்படி தானே? அவருக்கு சொல்லாமே இருப்போம் அத்தை, அவர்கிட்ட இன்னும் சொல்லலை, எங்களுக்கே அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அப்பா அதுக்காக தான் வர சொல்லி இருந்திருக்கிறாரு அப்படின்னு. ஏதோ லஞ்ச பணம்லாம் கட்ட சொன்னதா சொன்னார் அப்பா, கட்டினீங்களாடா ஏதாவது பணம் அப்படின்ட்டு. அப்போது நம்ம செந்தில் வந்து உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அது வந்து அத்தை அப்படின்னு நம்ம மீனா சொல்ல வராங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு இல்லை இல்லை பணமெல்லாம் கட்டலை, அப்படி ஏதாவது கட்டியிருந்தா அவராக கட்டியிருப்பார் போல இருக்கு, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர்க்கு கொஞ்சம் குழப்பமாகுது, எதுக்கு போய் சொல்லணும், உண்மையாகவே சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்னு. ஆனால் எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. கவர்மெண்ட் ஜாபு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக பணம் கட்டி தான் வேலை வாங்கணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. நீங்கள் எப்படி பணம் கட்டினாங்களா இல்லையான்னு கூட தெரியலன்னு சொல்கிறீங்க, உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இவ வேற கரெக்டான நேரத்தில் அறிவாளி ஆயிடுவா அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. எங்க உண்மையை சொல்லிடலாங்க அப்படின்ட்டு அப்பா கிட்ட தவிர மற்ற எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லலாம்ல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரகசியமாக பேசிக்கிறாங்க. என்ன ரகசியம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ நம்ம செந்தில் இருந்துட்டு இல்லைம்மா பணம் கொடுத்தாங்களா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்க, எக்ஸாமுக்கு அதாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக எழுத சொன்னாங்க, நானும் எழுதி வச்சுருந்தேன், அது ரிசல்ட்டே இன்னும் வரலை, நான் பாஸாக ஃபெயிலான்னு கூட தெரியாது, அதை வச்சு தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு போல இருக்கு, ஆனால் ரொம்ப மெனக்கெட்டார் எனக்கு வேலை வாங்குறதுக்கு மீனாவோட அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சந்தோஷம் அப்படின்ட்டு இப்போவாவது ஸ்வீட்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குட் நியூஸை சொல்லிட்டு ஸ்வீட்டை சாப்பிட சொல்கிறதுக்கு கூட, அதாவது அந்த ஸ்வீட்டை எடுத்துக்கிறதுக்கு கூட அவ்வளோ யோசிக்கிறீங்க, கையில் எடுத்து வச்சுட்டு குட் நியூஸை சொன்னால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ யோசிக்கிறீங்க, எதுக்கு இவ்வளோ யோசனை, எப்படி பார்த்தாலும் வேலை கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு. டேய் நீங்கள் எல்லாரும் வேலை கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்க, அதில் ஏதாவது வில்லங்க இருக்குமோன்னு நான் பயப்படுறேன், அதாடா அம்மாவோட மனசு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் சும்மா எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டுருங்க, ஆனால் பசங்களுக்காக எதுவுமே பண்ணுறதில்ல, எப்போவுமே புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறது, புருஷனோட வேட்டியவே பிடிச்சிட்டு சுற்றுறது அப்படின்னு. டேய் நீ என்னடா அசிங்கமாக பேசுகிற அப்படின்றாங்க. நான் என்ன அசிங்கமாக பேசுனேன், புருஷன் பொண்டாட்டியோட முந்தானையை பிடிச்சிட்டு சுற்றுனா புடவைங்கிறதுனால முந்தானைன்னு சொல்கிறோம், ஆம்பளைங்க வேஷ்டி கட்டுவாங்கல்ல அதனால நான் வேஷ்டியை பிடிச்சிட்டு சுற்றுறதுன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. உடனே எல்லாரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சரி உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டியா, போ ஃபஸ்ட்டு அதை சொல்லு அப்படின்றாங்க. மா ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் எந்த ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தாலும் நீ என்ன பண்ணுவ, சாமி கிட்ட போய் நின்று கும்பிடுவல்ல, அதான் இந்த ஆர்டரை சாமி கிட்ட வச்சு கும்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ச்சே நான் யோசிக்கவே இல்லை பாரேன் அப்படின்னு. எனக்கு என்ன தான் யாருமே எதுவுமே யோசிக்கவே மாட்டீங்களேம்மா, நான் வந்து தனி தெளிச்சு விட்ட பிள்ளை தானே அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு.
எல்லாரும் ஒரு மாதிரி சோகமாயிடுறாங்க. அந்த சோகத்தை போக்கணுமே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே, பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இருந்துட்டு என்னென்ன அப்படி சொல்லிட்ட, தண்ணி தெளிச்சு விட்ட பிள்ளைன்னா நான் தானே, என் பதவியை நீ வாங்க பார்க்குறியா அப்படின்னு கதிர் சொல்லவும் எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. விளையாட்டு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கோமதி போய் அந்த அந்த ஆர்டரை வந்து சாமி கிட்ட வச்சு கும்பிடுறாங்க. என் பிள்ளைக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா வரணும் அவன் அப்படிங்கிற மாதிரியும், அவன் எங்கள் மா புருஷனை எப்படியாவது நீங்கள் சமாதானப்படுத்தி செந்தில் வேலைக்கு போகிறதுக்கு சம்மதம் வாங்கி கொடுங்க சாமி அப்படின்னு வேண்டுறாங்க. எல்லாருமே அதிர்ச்சி ஆகி சாமி கும்பிட்டுட்டு இருந்தவங்க கோமதியை பார்க்குறாங்க. ஏன் எல்லாரும் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் ஏன் இப்படி வேண்டிக்கிறீங்க கடவுள்கிட்ட, அப்போ மாமா ஒத்துக்க மாட்டாரா, ஆர்டர் கைக்கு வந்துருச்சுன்னா கூட வேலைக்கெல்லாம் போகாத கடைக்கு வான்னு சொல்லுவாரா அப்படின்னு மீனாவுமே கேட்குறாங்க. தெரியலடி எனக்கும், வந்தாருன்னா தான் தெரியும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அவர் இப்போ வரமாட்டார், நைட்டுக்கு தான் வருவார், நைட்டுக்கு வரும்போது சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் செந்தில் சொல்லிட்டு போய் அமைதியாக படுத்துடட்டும், காலையில எழுந்தா அதை மறந்துட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்ப்பாரு, நீ பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போன அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. கதிருக்கு இருக்கிற அனுபவம் இந்த வீட்டில் வேறு யாருக்குமே இல்லை. திட்டு வாங்கி திட்டு வாங்கி அப்படி பழகி போச்சு. இல்லை கதிர் அப்படின்னு நம்ம சுகன்யா ஒரு பக்கம் கிண்டல் பண்ணுறாங்க. உடனே நம்ம கதிருக்கு அசிங்கமாக ஆயிடுது. ஏன் திட்டு வாங்குறது, அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்குறதுக்கெல்லாம் அசிங்கப்படணுமா என்ன, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாத்துக்கும் திட்டு வாங்கிட்டே இருந்தாலுமே அந்த பிள்ளை மேலே அக்கறையில தான் திட்டுறாங்க. அப்போது மாமாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளையும் பாசமான பிள்ளையும் கதிர் தான் அப்படிங்கிற மாதிரி ராஜி அந்த விஷயத்தை சமாளித்து விடவும் எல்லாருக்கும் அப்படியே பெருமையாக இருக்குது. இவங்க ஒட்டவா ஒட்டுவாங்களா, சந்தோஷமாக வாழ்வாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் எவ்வளோ சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்காம எவ்வளோ அழகாக வாழ்கிறாங்க. அவங்க கிட்ட தான் கற்றுக்கணும் போல இருக்கு, புருஷன் பொண்டாட்டின்னா இப்படி வாழணும்னு அப்படின்லாம் கோமதி மீனா கிட்ட ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன இப்போ ரகசியம் பேசுறீங்க அப்படின்னு நம்ம ராஜி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது எங்களுக்குள்ள அப்படின்னு நம்ம மீனா சொல்லிடுறாங்க. இவங்க இப்படி பேசி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது சிரிப்பு சத்தம் வெளியே வரையும் கேட்குது அப்படின்னு பாண்டியன் பின்னாடி வந்து நிற்கிறாரு. நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன பூதமாக வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, நான் தானே வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா அதுக்கே இவ்வளோ அதிர்ச்சி எல்லாருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. பூதம் வேற நீங்கள் வேறையா அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க. அடியே என்னடி சொன்ன அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒன்றுமே இல்லை, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு. இது சாப்பிட்ற டைமா அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. பாத்தியா பிள்ளைங்க முன்னாடி என்ன கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு. இல்லைங்க, சாப்பிட்ற டைமுக்கு தான் வருவீங்க, இது ஒன்றும் சாப்பிட்ற டைம் இல்லையே அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஏன் டெய்லி வந்து சாப்பிட்ற டைமுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போயிட்டுருக்கேனா, ஒன்று கடைக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன், இல்லை எப்பயாவது ஒரு நாள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவேன், எப்போவுமே நடக்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒரு முக்கியமான வேலையாக வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அது இருக்கட்டும், நீங்கள் எல்லாரும் என்ன அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் அப்புறம் சொல்கிறேன், நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்கன்னு சொல்லுங்கள், அதை வச்சு தான் நான் சொல்கிறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும் அப்படின்றாங்க. இல்லை இடம் ஒன்று பார்த்து வச்சுருந்தேன்னு சொன்னல, அது வாங்குறதுக்கு ஏதாவது அட்வான்ஸ் பணம் கொடுத்து வைக்கலாமான்னு நினச்சிதான் வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் எங்கே ரெண்டு லட்சம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அதை நான் பேங்க்கில் போட்டுட்டேன் அப்படின்னு. இல்லையப்பா என்கிட்ட கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கது செந்தில் வந்து பதறாரு. அடே நான் உங்ககிட்ட கொடுக்கலடா, பேங்க்கில் போட்டுட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கிளம்புறாரு. இருங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்.
வீட்டுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தான், அந்த வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. எனது கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தான் கிடைச்சிருச்சா, என்ன இது இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற, அது எப்படி ஈஸியாக வேலை கிடைச்சிரும் கவர்மெண்ட் வேலை போய் அப்படின்றாங்க. என்னமோங்க அவனோட ராசி வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அம்மா அத்தை ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா யோசிக்கிறாங்க உள்ளுக்குள்ளவே. அப்போ கோமதி இருந்துட்டு நிஜமாதாங்க அங்கே பாருங்க செந்தில் கையில் ஆர்டர் இருக்குது, அவங்க மாமனார் கூப்பிட்டாருல்ல, மீனாவோட அப்பா கூப்பிட்டாருல்ல, அவங்க ரெண்டு பேரும் போனாங்கல்ல, அதுக்காக தான் அதுக்காக தாங்க பிள்ளை இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வராமல் இருந்து இப்போ தான் வந்தான், எங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தான், ஃபஸ்ட்டு நான் அப்பாவுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சான், ஆனால் பரவாயில்லடா நாங்களும் சந்தோஷப்படுவோம் அப்படின்னு வாங்கி நாங்கள் சாப்பிட்டு இப்போ தான் சாமி கிட்ட வச்சு பூஜை முடித்தோம், இந்தாங்க நீங்கள் பாருங்க அப்படின்றாங்க. ஆமாம் இதை அப்படியே படித்து நான் தெரிஞ்சுக்கிற போகிறேன்னா ஏதோ விடுங்க அப்படின்னு, தமிழில் தான் பாருக்கு படிங்க அப்படின்னு நம்ம செந்தில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வாங்கி பார்க்குறாங்க, சந்தோஷமடா அப்படின்றாங்க. இப்போவாவது உருப்படணும்னு தோணுச்சே அப்படின்னு ஒரு வார்த்தையவும் சொல்லிடுறாரு. ஏதாவது உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும்ல அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சரி நான் கிளம்பட்டா அப்படின்றாரு. அவ்வளவுதானாப்பா அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. வேற என்னடா அப்படின்னு. இல்லை உங்களுக்கு ஏதாவது கோவமாப்பா அப்படின்னு கேட்கும்போது நான் எதுக்கு கோவப்படணும் அப்படின்றாங்க. எல்லாருமே பயந்துக்கிட்டு இருந்தாங்க, பாண்டியன் வந்து செந்தில் கடையை விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா கோவப்படுவார் அப்படின்ட்டு. ஆனால் அவர் கோவமே படவே இல்லை, ரொம்ப ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டாரு. நிஜமாவே உங்களுக்கு கோவம் இல்லையாப்பா அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. டேய் நான் எதுக்குடா கோவப்பட போகிறேன், நீ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. லஞ்சம் கொடுத்து தான் வேலைக்கு போனாங்க அப்படிங்கிற விஷயம் பாண்டியனுக்கு தெரியாது, ஏன் குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது, கதிருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால பாண்டியனும் ஏதோ யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம செந்தில வெளியே கூப்பிட்டு போகிறாங்க. எதிர்த்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்டுட்டு இருக்காரு பாண்டியன். அப்போது நம்ம காந்திமதி வெளியே வராங்க. அவங்க வந்த உடனேவும் என்னப்பா அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. என்ன அப்படி பயப்படுறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்கிட்ட பேசினா என்ன, எதுக்கு பேசினா நான் கேட்க போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க. உங்கள் பேரன் கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலை வாங்கிட்டான், நாளைக்கு இருந்து வேலைக்கு போக போகிறான், உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வாங்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில காலில் விழ சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்க குனிஞ்சு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது பொட்டு இந்த பூ ஏதாவது பண்ணணும் கொடுக்கணும் இல்லையா, ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக இரு ஒரு நிமிஷம் வரேன்னு உள்ளே போயிட்டு விபூதி எடுக்கிறாங்க. அப்போது அந்த சக்திவேலும் குமாரும் வந்துட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டானாமா, வேலைக்கு போகிறான் நாளைக்கு இருந்து, என்கிட்ட ஆசீர்வாதம் வந்திருக்காங்க, அதான் விபூதி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இராத்தா அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு அவங்க நீ உள்ளவே இரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கிறீங்க, நாங்கள் என்ன டெய்லி ஒருத்தருக்கு தர்மம் பண்ணுறோன்னு ஏதாவது சொல்லியிருக்கோமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன திமிரா, என் பையனை ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எப்படியே பெருச்சு படித்து கலெக்டர் ஆகிட்டான், இவனுக்கு ஆசீர்வாதம் ஒன்று தான் குறைச்சல் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு ஒரு மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. என் பையன் படித்து எக்ஸாம் எழுதி நேர்மையான வழியில் வேலைக்கு போயிருக்கான், இந்த விஷயம் உங்கள் குடும்பத்துலேருந்து யாராவது பண்ண முடியுமா, நீங்களும் தான் ஒரு பையனை வளர்த்தீங்க, என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த புள்ளியை தான் நீங்கள் எப்படியோ அடிச்சுட்டு போயிட்டீங்கல்ல அப்படின்னு ராஜியை பற்றி பேசுகிறாங்க.
தேவையில்லாததெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் கூட பாண்டியன் செந்தில கூட்டிட்டு திரும்ப வீட்டுக்கு போகவே இல்லை, அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அரசி வருவாங்களா அப்படின்னு தான் பாண்டியன் எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே புரியுது. அவங்க மகளை பார்க்க வந்திருக்கிறாராமா, கொஞ்சம் கூப்பிட்டு விடுங்க, பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம சக்திவேல் வந்து ஜாடையாக சொல்றாரு. நான் ஒன்றும் யாரையும் பார்க்க வரல அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. சத்த சத்தமாக பேசவும் அரசிக்கு காது கேட்டு வெளியே ஓடி வராங்க. வெளியே வந்துட்டு அப்பான்னு கூப்பிட பார்க்குறாங்க. எப்படியும் அவமானப்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் இவங்க அதை வச்சு கேவலப்படுத்துவாங்க. எதுவும் இப்போதைக்கு நம்ம அப்பா கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அமைதியாக நிற்கிறாங்க கதவு ஓரமாக. என் பிள் என் பிள்ளை படித்து வேலைக்கு போயிட்டான், இதே மாதிரி என் ஒவ்வொரு பிள்ளையும் படித்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எல்லாருமே என் த முகத்தில் கரியை பூசுகிறவங்களா தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, யாரை நம்பி என்ன பிரயோஜனம், புத்தியோட வாழறதுக்கு தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியமே. சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதாவது அரசிக்கு நீயும் படித்து ஏதாவது ஒரு வேலைக்கு போ அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாரு. அதுதான் வந்து அங்கே விஷயமே. அது அரசிக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் காந்திமதி இருந்துட்டு ஏன் உன் அப்பா இப்படி பேசிட்டு போறாப்புல அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்னையும் படித்து வேலைக்கு போ, என்னை கலெக்டர் ஆகணும் கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி நானும் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனால் சந்தோஷப்படுவார், அதுக்கு தான் சொல்லிட்டு போறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா, அவர் உனக்காக இவ்வளோ யோசிக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு நான் கொல்ல பிரியம், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக வெறுத்து ஒதுக்குறாரு, மற்றபடி என் மேலே அவ்வளோ பாசம், நான் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பார். எனக்கு இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை தெரிஞ்சது அவ்வளவுதான், எல்லாருமே அருவா கத்தின்னு எடுத்துகிட்டு வந்துருவாங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்ணிடுறேன், அந்த மாதிரி எதுவும் உங்கள் வீட்டில் போய் சொல்லிடாத அப்படின்னு காந்திமதி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிட்டு செந்தில கட்டி பிடிச்சிக்கிறாரு பாண்டியன். இதுக்கு முன்னாடி எப்பவுமே இல்லாத அந்த பாசத்தை காமிக்கிறாருன்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே ஒரு ஒரு தொழிலோ இல்லை ஒரு வேலையோ செட்டில் ஆயிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நீ தான் எதுவுமே இல்லாமல் ஆயிடுவியோன்னு நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா என்ன மாதிரியே சின்ன வயசுலேருந்து கடையிலே வச்சுட்டேன். என்னதான் படித்தாலும் கூட படிப்புக்கு தகுந்த வேலைக்கு நான் உன்னை அனுப்பணும்னு நினைக்கவே இல்லை. என்னமோ எனக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போது நீ உன்னோட சொந்த உழைப்பில் படித்து எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிருக்க அப்படின்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உன்னை பெற்றதுக்கான பலனை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. கண் கலங்குறாரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. செந்தில் வந்து பாண்டியனை இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. எப்போவுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுவார், சிடு சிடுன்னு பேசுவார். பசங்கன்னாலே கொஞ்சம் வெறுப்பை தான் காட்டுவார். ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேங்கிற பேரில் கொஞ்சம் கூட பாசமே இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவரோட உண்மையான பாசத்தை கதிர் நிறைய டைம் ரியலைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். இப்போ நான் இப்போ நாளைக்கு இருந்து வேலைக்கு போகணுமா, சம்பளமெல்லாம் பரவாயில்லையா, உனக்கு சந்தோஷமா இருக்கா, கடைக்குள்ளேயே உன்னை வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, அதனால தானே நீ நேற்று அமைதியாக இருந்த பேசும்போதெல்லாம் அப்படின்னு எது எதையோ பேசுகிறாரு. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லா இடத்துலையுமே நீங்கள் எங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்கிறீங்க, நான் தான் உங்களை புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி பாண்டியன் ரெண்டு பேரும் நிற்க வச்சு மீனாவும் நம்ம கதிரும் செந்திலும் இருந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்களும் அர்ச்சனை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிரை பார்க்குறாரு நம்ம பாண்டியன். நீ என்ன வாழ்க்கையில் பண்ணுறதா உத்தேசம், அரியரு, அடுத்து வேற என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க. நாங்களும் ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அரிசி பாண்டியனுக்கு காது கேட்காம ராஜிக்கு மட்டும் காது கேட்குற மாதிரி எனக்கும் லஞ்ச பணம் கட்டி பத்து லட்ச ரூபாய் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. நான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு. அவன் ஏதோ சொன்னான் தானேப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ஆமாம் மாமா ஏதோ சொன்னார், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு நம்ம ராஜி திரும்பவும் கோத்து விடுறாங்க. ஏய் சும்மாரு, நான்லாம் எதுவும் சொல்லலப்பா, கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவேன், நீங்கள் என்னை நினச்சி பெருமைப்படுவீங்க பாருங்க அப்படின்றாங்க. நான் உன்னை நினச்சி வருத்தப்படாமல் இருந்தால் போதும்டா, பெருமைப்பட வைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னும் கோமதியை கூப்பிட்டு இன்னைக்கு வீட்டில் விருந்து சமைக்கணும், எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ணும், நான் வர வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாது, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக வந்து வேலைக்கு மெனக்கட்டு வாங்கி கொடுத்தது ரவி, அதாவது மீனாவோட அப்பா. ஆனால் பாண்டியன் செந்திலே அவரோட உழைப்பில் வேலைக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஊர் ஃபுல்லாக பீத்திக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக மீனாவோட அப்பாவுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். நம்ம தான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தோம், இவங்க என்னமோ பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி பேசிக்கிறாங்களேன்ற மாதிரி ஓரளவுக்கு தோண ஆரம்பிக்கும். அதனால கூட ஒரு பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோ இதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் குழந்தை பெற்றுக்கு போகிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தை சரவணனும் செந்திலும் கொடு சரவணனும் மயிலும் கொடுத்தாங்க. செந்தில் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க. அரசியால் வந்த பாதிப்புக்கு அப்புறம் இப்போ வீட்டில் ரெண்டு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அடுத்து ராஜி கதிர், கண்டிப்பாக ராஜிக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க, அதாவது போலீஸ் வேலைக்கு போயிடுவாங்க, அது கதிர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஆஸ் யூஷுவல் நம்ம பாண்டியன் ராஜியையும் கதிரையும் பாராட்டி ரொம்ப நெஞ்சை நிமித்திக்கிட்டு பேசுவார். எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போய் என்னமோ என் என் பிள்ளை அந்த வீட்டில் கஷ்டப்படக்கூடாது, ஒரு வேளை கஷ்டப்பட்டா நான் வந்து பிரச்சனை பண்ணுவேன் கேட்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் முத்துவேலு. அவங்க முன்னாடி போய் கெத்தாக காமிச்சுக்கணும் அப்படின்னு அவருக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கு. அதனால தான் அடிக்கடி படிக்கிறியாப்பா, வேலைக்கு போயிடுவியாப்பா, போலீஸ் ஆயிடுவியாப்பா அப்படின்லாம் சொல்லி அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காரு பாண்டியன். இப்போ கோமதி வந்து நம்ம செந்திலையும் மீனாவையும் தனியாக கூப்பிட்டு, இந்த வேலை கன்ஃபார்ம் தானே, எதுவும் வில்லங்க வந்துடாதுல்ல, நீ வேலைக்கு போவல்ல, ஏன்னா உங்கள் அப்பா முகத்தில் இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அரசி வேற எல்லாத்தையும் அப்படியே பரப்பி விட்டுட்டு போயிட்டா பிரச்சனைகளை, போனது போனால் நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டோம், கடனில் மாட்டி விட்டுட்டு போயிட்டா, இவ்வளோ அசிங்கப்பட்டோம்ல, ஒருவேளை அந்த பத்து லட்ச ரூபாய் பணம் காருக்காக நம்ம ரெடி பண்ணாமல் இருந்திருந்தா அவங்க முன்னாடி நம்ம தலை குனிஞ்சு நின்றுருக்க வேண்டியிருக்கும், எப்படியோ அந்த பணத்தை நம்ம கொடுத்துட்டோம், எல்லாத்துக்கும் மேலே இந்த விஷயம் எதுவுமே வெளியில் யாருக்கும் தெரியாது, எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் அதுவே ஒரு பெரிய சங்கடமாக போயிடும், உங்கள் அப்பா பீத்திக்கிறேன் பெருமை பேசிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லிட்டாங்க நீ வேலைக்கு போக போகிறேன்னு, இதில் எதுவும் இல்லைங்க வராமல் பார்த்துக்கடா, புத்திசாலித்தனமாக அந்த வேலையை தக்க வச்சுக்க அப்படின்லாம் கோமதியாக அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கதிர்கிட்ட ராஜி கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்க போகிற அப்படின்னு. இல்லை நிஜமாவே செந்தில் மாமாக்கு வேலை கிடைச்சது உண்மையா அப்படின்னு. ஏன் அதில் என்ன உனக்கு டவுட்டு, அதான் ஆர்டர் படிச்சல நீயும் அப்படின்றாங்க. அது ஓகே, ஆனால் அவரே படித்து எக்ஸாம் எழுதினாருல்ல, அந்த எக்ஸாமில் பாஸ் ஆனதுனால தான் அந்த வேலை கிடைச்சிச்சின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு.
பாஸ் ஆனார், கூடவே ரெக்கமெண்டேஷனு, மீனா அண்ணியோட அப்பா வந்து தாசில்தாரில் அவரோட ரெக்கமெண்டில் இவருக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு. கவர்மெண்ட் ஜாபெல்லாம் ரெக்கமெண்டில் கிடைக்காது, லஞ்சம் கொடுத்தா வேணால் கிடைக்கும். கண்டிப்பாக இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்க ஆனால் என்கிட்ட மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. நீ வேற சும்மா என் வாயை எதுக்கு பிடுங்கிட்டு இருக்க, எல்லாமே நல்லதுக்கே நடக்கு நல்லது தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிட்டே இரு, பார்த்துக்கலாம். நீ வந்து படித்து வேலை வாங்குற வழியை பாரு, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நான் எப்போ பீத்திக்கிறது, என் பொண்டாட்டியை நான் போலீஸ் ஆக்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு யாரை அப்படின்றாங்க, பொண்டாட்டியை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. அவர் சொன்னதே வந்து நம்ம ராஜிக்கு அவர் கூட வாழ்ந்த சந்தோஷம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இன்னொரு பக்கம் அரசியும் படிக்கிறாங்க, வேலைக்கு போகணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, எந்த மாதிரியான சுவாரஸ்யங்கள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.